வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நல்லதை பேசுவோம், நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லது தானாக வரும். இன்றைய தலைப்பு எறும்பு ஊற கல்லும் தேயும். நம்மளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு வருத்தம், நல்ல விஷயங்கள் நிறைய தெரியுது, தெரிந்தும் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியலையே. அதுதாங்க இன்றைய தலைப்பு. எறும்பு ஊற கல்லே தேயும் பொழுது நமது பழக்கத்திலிருந்து மாற்றிக்கொள்வது நம்ம வந்து சிரமம் கிடையாதுங்க. நம்மக்கிட்ட எந்த பழக்கம் நம்மை துன்புறுத்துதோ, அதிகமாக துன்பம் நமக்கு வாழ்க்கையில் கொடுக்குதோ, அதை முதல்ல சிந்தனைக்கு எடுத்துக்கோங்க. உதாரணமாக நிறைய சூழ்நிலை என்னால் ஈஸியாக சமாளிக்க முடியுது, ஒரு சில சூழ்நிலைகளை மட்டும் என்னால் சமாளிக்கவே முடியாமல் நான் திணறுகிறேன் அப்படின்னு தோணுதா, அதை எடுத்து அமைதியான சூழலில் யோசித்து பாருங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையோட நிறைய திணறுவாங்க, அலுவலக அன்பர்களோட, அதே மாதிரி மேலாளர்கள் சூழல்களோட சமாளிக்க முடியாமல் திணறுவார்கள். திட்டமிடுங்கள், உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பதும் நடப்பதும் நித்திய கடன். மன அழுத்தம் கவலைப்படுவதை விட்டுவிட்டு முக்கிய காரணம் என்ன, அதில் தவறு நடக்க என்னுடைய பங்கு ஏதாவது இருக்கான்னு பார்த்து உங்களை படிப்படியாக மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்களும் நம்மை சுற்றி இருக்க சூழ்நிலைகளும் இயல்பாக மாறும். மாற்றம் ஒன்றே மாறாதது. நம்மிடமுள்ள சின்ன சின்ன தவறுகளை குழப்பங்களை மாற்றிக்கொள்வோம். வாழ்க்கை அழகாக நகரும். நாம் செதுக்கப்படுவோம், வாழ்க்கையும் செப்பனாகும், குடும்ப அமைதி இயல்பாக கிட்டும். நம்ம மன ஆரோக்கியத்துக்கு சில டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சமநிலையான உணர்வு வந்து நாம் பயிற்சி செய்வோம். இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை, அதுதான் அமைதி. சந்தோஷத்தில் குதிக்கிறது, வருத்தம் வந்தால் ரொம்ப உடஞ்சி போயிடுறது இல்லாமல் சமநிலை உணர்வோடு இருப்போம். வாழ்க்கை பிரச்சனைகள் குறையும் இயல்பாக. மற்றவர்களோடு இணைந்து இணக்கமாக பழகிக்கொள்வது இன்றைய காலகட்டத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சில நேரங்களில் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம் மனம் அந்த மாதிரி தோணும் இல்லையா? முடிந்தவரை எல்லோரோடும் அன்பாக இணக்கமாக பழகுவோம். அதுவே வாழ்க்கை பாதையாக அமைந்து நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். சிக்கல் இல்லாமல் எப்பொழுதுமே விழிப்பு நிலையோடு இருந்தாலே பிரச்சனைகள் பெருமளவு குறையும். எப்படி விழிப்பு நிலையோடு இருப்பது? மனதை உணர்ச்சி வயப்படாமல் அமைதி நிலையில் வைத்து பழகுவது. சும்மா இருக்கும் போதெல்லாம் மனசை பழக்குவோம். அமைதி அமைதி அமைதியாக இரு மனமே என்று. எறும்பு ஊற கல்லும் தேயும் அல்லவா? இது திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது நம் மனமும் அமைதியாக மாறும். ஒரு கதை வந்து பார்த்திங்கன்னா, ஒரு தம்பதி வந்து த ஒரு குரு கிட்ட போகிறாங்க. எங்களால் வாழ்க்கையில் வந்து சமாளிக்கவே முடியல, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த குரு வந்து ஒரு சூழ்நிலையை சொல்கிறாரு. ஒரு ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையனை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த பையன் வந்து இருபத்தி நாலு வயது.
அவன் சொல்கிறான், அப்பா இங்கே பாருங்கள், மரமெல்லாம் ட்ரெயினில் பின்னாடி போகுது, மேகமெல்லாம் நம்ம கூடவே வருது அப்படின்னு சொல்கிறான். அப்போ சுற்றி இருக்கவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அந்த பையனுக்கு ஏதோ சரியில்லை போல், இதை வந்து போய் மனநல மருத்துவர்கிட்ட காமிங்க, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாரு, இருபத்தி நாலு வருடமாக அவனுக்கு கண்ணு தெரியல, இப்போ தான் அவனுக்கு வந்து நாங்கள் பார்வை ஆப்ரேஷன் பண்ணி ஓரளவு கண்ணு தெரியுது. அந்த மாதிரி ஒவ்வொருவருடைய அப்போ அவனுக்கு எல்லாமே வந்து புதுசாக தெரியுது அப்படின்னோடனே அவருடைய இது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருவருடைய பார்வையிலும் ஒரு வித்தியாசம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பொறி வந்து அந்த தம்பதிகளுக்கு க க தட்டுது. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு எண்ணம், அதன்படி நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் குடும்பத்தில் பிரச்சனைகளுக்கே காரணம். அது மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்குன்னு உணர்ந்து விட்டு கொடுத்து போகும் பொழுது அந்த இடத்தில் குடும்பத்தில் அமைதி அப்படிங்கிறது இயல்பாகவே வரும் அப்படிங்கிறது தான். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்வதே சரி செய்வதே சரி என்று வாதாடுவார்கள். ஏன்னா சில பேர் அவர்களுடைய அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன பண்ணணும்னா அவர்களுடைய அறிவு நிலைப்படி பேசுகிறார்கள், அதில் உண்மை இருந்தது நம்மளால் அதை ஒத்துக்க முடியலன்னா மென்மையாக சொல்லி புரிய வைத்து பாருங்கள். அப்பவும் ஏற்றுக்கலையானா விட்டுருங்க. அவர்களுடைய வார்த்தைகளை அலட்சியப்படுத்துங்கள், அவர்களை அலட்சியப்படுத்தாதீர்கள். வாழ்க்கையில் சில விஷயங்களை சகித்து கொள்ளத்தான் வேண்டுமென்று ஞானிகளும் மகான்களும் கூறுகின்றார்கள். இறைவனே உங்களை அழகாக வழி நடத்துவார். நீங்கள் அமைதியை உங்கள் பலமாக்கி கொள்ளுங்கள். வெற்றி கிட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நம்ம யாரையுமே எப்போவுமே மாற்ற முயற்சிக்க வேண்டாம். கொஞ்சம் கடினம்தான். நாம் மாறுவோம், நம் வாழ்க்கையும் அழகாக மாறும். நாமெல்லாம் பாறையாக கரடு முரடாக இருந்தாலும் முயற்சி செய்தால் அழகிய சிலையாக மாறலாம். முயற்சி செய்வோம், முழு மனிதர்களாக மனமகிழ்ச்சியோடு வாழ்வோம். எறும்பு ஊற கல்லே தேயுது. இப்படி நாமும் நம் வாழ்க்கையில் நிறை குறைகளை சமன் செய்து ஆரோக்கியமாக அமைதியாக ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன். ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கும் பொழுது நேர்மறையான எண்ணங்களோடு உறக்கத்திற்கு செல்வோம். ஆழ்ந்த உறக்கம் கிட்டும். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.